இந்தியா முழுவதும் CAA நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக முதலமைச்சர் mkstalin கருத்து தெரிவித்துள்ளார். அப்போது அவர், தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டினுள் சிஏஏ கால் வைக்க விடமாட்டோம் என்றார். சென்னை தலைமை செயலகத்தில் 2024-2025 ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தின் போது விவசாய சங்க பிரதிநிதிகள், கரும்பு விவசாயிகள், பால் முட்டை உற்பத்தியாளர்கள், விளைபொருள் விற்பனையாளர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. டெல்லி மாநில அரசின் மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கு தொடர்பாக அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்த முடிவு செய்தனர். இந்த நிலையில் கெஜ்ரிவாலுக்கு 5வது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. அந்த சம்மனில் வருகிற 2ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையை நிகழ்த்தினார். அப்போது அவர், அடுத்த 25 ஆண்டு வளர்ச்சிக்கான பாதையை அரசு வகுத்துள்ளது. இன்று இந்தியா மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என கூறினார். அரசு ரகசியங்களை கசியவிட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் இம்ரான்கான் மற்றும் அவரது உதவியாளர் ஷா முகமது குரேஷி ஆகியோருக்கு தலா 10 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை விதித்து நேற்று கோர்ட் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் இன்று மேலும் ஒரு ஊழல் வழக்கில் இம்ரான்கான் அவரது மனைவிக்கு தலா 14 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் பல வளர்ந்த நாடுகள் குறைவான வேலை நேரத்தை செயல்படுத்தி வருகின்றன. இந்த பட்டியலில் தற்போது ஜெர்மனி நாடும் இணைந்துள்ளது. அதன்படி நாளை முதல் வாரத்தில் 4 நாட்கள் மட்டும் வேலை என்ற திட்டம் நடைமுறைக்கு வருகிறது. வாரத்தில் 3 நாட்கள் விடுமுறை விடப்படுகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் தமிழக அணி 38 தங்கம், 20 வெள்ளி, 39 வெண்கல பதக்கங்கள் என மொத்தம் 97 பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. முதலிடத்தை மகாராஷ்டிரா அணி பிடித்துள்ளது.